இந்த நவீன காலத்திலும் மனித நடமாட்டமே இல்லாத ஒரு மரணத்தீவு இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டு முப்பத்து ஒன்று மாலுமிகள் பயணித்த ஒரு பிரம்மாண்ட கப்பல் எதிர்பாராத விதமாக அந்த தீவின் கரையில் மோதியது. தப்பித்துவிட்டோம் என்று அவர்கள் கரையை நோக்கி ஓடிய போது காட்டின் இருட்டிலிருந்து நூற்றுக்கணக்கான விஷ அம்புகள் அவர்களை நோக்கி சீறி வந்தன. நவீன ஆயுதங்கள் ஏதுமற்ற அந்த முப்பத்து ஒன்று மாலுமிகள் கற்கால மனிதர்களின் வேட்டைக்கு நடுவே எப்படி பதினேழு நாட்கள் நரகத்தை அனுபவித்தார்கள் என்பதுதான் இந்த மிரட்டலான உண்மை கதை. இந்த வீடியோவின் இறுதி வரை நீங்கள் பார்த்தால் அந்த தீவில் இன்றும் துருப்பிடித்து நிற்கும் அந்த மர்ம கப்பலின் ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுபோன்ற அதிரடியான மர்ம கதைகளுக்கு இப்போதே நம்ம Man Of Mystery Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வங்காள விரிகுடாவின் ஆழமான அலைகளுக்கு நடுவே ஒரு பிரம்மாண்டமான சரக்கு கப்பல் ஆஸ்திரேலியாவிலிருந்து அரிசி மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு வங்கதேசம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. இந்த கப்பலில் கேப்டன் தலைமையில் முப்பத்து ஒன்று மாலுமிகள் இருந்தனர். அவர்கள் யாருக்கும் தெரியாது, இன்னும் சில மணி நேரங்களில் தங்களின் வாழ்நாளின் மிக பயங்கரமான கனவை சந்திக்கப் போகிறோம் என்று. வானிலை ஆய்வு மையம் புயல் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அனுபவம் வாய்ந்த அந்த மாலுமிகளுக்கு இது பழகிய ஒன்றுதான். திடீரென ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நள்ளிரவு இரண்டு மணியளவில் வானம் தன் கோர முகத்தை காட்டத் தொடங்கியது. ராட்சத அலைகள் மலை போல எழும்பி கப்பலை தாக்கின. இயந்திரங்கள் முனகத் தொடங்கின. திடீரென ஒரு பயங்கரமான அதிர்வு. கப்பலின் அடிப்பகுதி ஏதோ ஒரு பாறையில் மோதி நின்றது. மாலுமிகள் அனைவரும் தூக்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். மின்தடை ஏற்பட்டு கப்பல் இருளில் மூழ்கியது. ரேடார் செயலிழந்தது. எங்கே இருக்கிறோம் என்று கூட தெரியாத நிலையில் கப்பல் மெதுவாக ஒரு கரையை நோக்கி ஒதுங்கியது. புயல் சற்று ஓய்ந்த அதிகாலை நேரத்தில் மாலுமிகள் கப்பலின் மேல்தளத்திற்கு வந்து பார்த்தபோது அவர்கள் கண்ணெதிரே ஒரு அடர்ந்த காடு நிறைந்த தீவு தெரிந்தது. வெண்மையான மணல் பரப்பு, அமைதியான கடற்கரை. நாம் உயிர் பிழைத்து விட்டோம் என்று அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் அந்த நிம்மதி சில நிமிடங்களே நீடித்தது. கேப்டன் தனது வரைபடத்தை ஆராய்ந்தார். அந்த பெயரை பார்த்ததும் அவர் உடல் நடுங்கத் தொடங்கியது. அது நார்த் சென்டினல் தீவு. மனித நாகரிகம் நுழைய முடியாத, வெளிமனிதர்களை கண்டாலே வேட்டையாடும் உலகின் மிகவும் ஆபத்தான பழங்குடியினர் வாழும் இடம். அப்போதுதான் அந்த காடுகளுக்குள் ஏதோ அசைவு தெரிந்தது. ஒருவன் இருவன் என மெதுவாக கருமையான உருவங்கள் காட்டை விட்டு வெளியே வந்தார்கள். அவர்கள் உடலில் ஆடைகள் இல்லை. கைகளில் நீளமான விற்களும் விஷம் தடவிய ஈட்டிகளும் இருந்தன. மாலுமிகள் முதலில் அவர்களை கண்டு கையசைத்து உதவி கேட்டார்கள். ஆனால் தீவில் இருந்தவர்கள் பதிலுக்கு கத்தவில்லை. அவர்கள் அனைவரும் ஒரே நேர்கோட்டில் நின்று கப்பலையே உற்று பார்த்தார்கள். அவர்களின் கண்களில் உதவி செய்யும் எண்ணமில்லை. மாறாக ஒரு வேட்டைக்காரன் தனது இரையை சந்திக்கும் போது இருக்கும் அந்த பசி கலந்த வெறிதான் இருந்தது. திடீரென அந்த பழங்குடியினர் தங்களின் அம்புகளை கப்பலை நோக்கி திருப்பத் தொடங்கினார்கள். ஒரு விசித்திரமான போர் முழக்கம் அந்த தீவு முழுதும் எதிரொலித்தது. முப்பத்தி ஒன்று மாலுமிகள், ஒரு உடைந்த கப்பல், கையில் எந்த ஆயுதமும் இல்லை. நூற்றுக்கணக்கான அம்புகள் கப்பலை நோக்கி பாயத் தயாராக இருந்தன. அந்த மாலுமிகளின் மரணப் போராட்டம் இப்போதுதான் முறைப்படி தொடங்கியது. ஆகஸ்ட் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று பொழுது விடிந்த போது அந்த பிரம்மாண்டமான கப்பல் ஒரு சிறைச்சாலையைப் போல காட்சியளித்தது.
கப்பல் பாறையில் மோதியதில் ஏற்பட்ட ஓட்டை வழியாக மெதுவாக தண்ணீர் உள்ளே வரத் தொடங்கியது. ஆனால் மாலுமிகளின் பயம் தண்ணீரை பற்றியதாக இல்லை, தீவின் கரையில் நின்றிருந்த அந்த உருவங்களை பற்றியதாகவே இருந்தது. காலை எட்டு மணி அளவில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியினர் கரையில் கூடினார்கள். அவர்கள் தங்களின் கால்களை தரையில் பலமாக மிதித்து ஒருவிதமான ஆக்ரோஷமான சத்தத்தை எழுப்பினார்கள். திடீரென கூட்டத்தில் இருந்த ஒருவன் முன்னே வந்து தனது கையில் இருந்த நீளமான வில்லை உயர்த்தினான். அடுத்த நொடி ஒரு கூர்மையான அம்பு சீறிக்கொண்டு வந்து கப்பலின் மேல் தளத்தில் இருந்த ஒரு மரத்தூணில் பலமாக தங்கியது. அந்த அம்பு அவர்களின் மரணத்திற்கான முதல் எச்சரிக்கை. கேப்டன் லியூ உடனே தனது மாலுமிகளை பாதுகாப்பான இடத்திற்குச் செல்ல உத்தரவிட்டார். யாரும் வெளியே தெரியும்படி நிற்க வேண்டாம் என்று அவர் கத்தினார். அவர்கள் கையில் எந்த துப்பாக்கியும் இல்லை. தற்காப்புக்காக சில இரும்பு தடிகளையும் சமையலறை கத்திகளையும் மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டார்கள். அந்த தீவுவாசிகளின் படகுகள் இப்போது தண்ணீரில் இறக்கப்பட்டன. அவர்கள் மரக்கிளைகளால் செய்யப்பட்ட சிறு படகுகள் மூலம் கப்பலை நோக்கி வரத் தொடங்கினர். நிலைமை கையை மீறிச் செல்வதை பார்த்த கேப்டன் கப்பலின் அவசர தொடர்பு சாதனமான மேடே மூலம் ஒரு செய்தியை அனுப்பினார். நாங்கள் நார்த் சென்டினல் தீவில் சிக்கியிருக்கிறோம். எங்களை காப்பாற்ற உடனே ஆட்களை அனுப்புங்கள். எங்களுக்கு ஆயுதங்கள் தேவை என்று பதற்றத்துடன் கத்தினார். ஆனால் ஹாங்காங்கில் இருந்த அவர்களின் கட்டுப்பாட்டு அறைக்கு அந்த செய்தி சரியாக கிடைக்கவில்லை. அங்கே இருந்தவர்கள் இதை ஒரு சாதாரண இயந்திர கோளாறு என்று நினைத்து அலட்சியமாக இருந்தார்கள். கப்பலுக்கு அடியில் கடல் நீர் மட்டம் உயர்ந்து கொண்டிருக்க, வெளியே பழங்குடியினரின் படகுகள் கப்பலை நெருங்கிக் கொண்டிருந்தன. இரு தரப்பிற்கும் இடையே இருந்த தூரம் குறைந்து கொண்டே வந்தது. திடீரென ஒரு பழங்குடியின வீரன் வீசிய ஈட்டி கப்பலின் ஜன்னல் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்தது. முதல் முறையாக அந்த முப்பத்து ஒன்று மாலுமிகளும் ஒரு உண்மையான போர்க்களத்தின் நடுவில் இருப்பதை உணர்ந்தார்கள். கடல் மட்டம் உயர உயர கப்பல் ஒரு பக்கமாகச் சாயத் தொடங்கியது. தப்பிப்பதற்கு ஒரே வழி தரைக்குச் செல்வதுதான். ஆனால் அங்கே மரணம் காத்துக் கொண்டிருந்தது. சூரியன் மறையத் தொடங்கியதும் தீவு முழுவதும் ஒரு பயங்கரமான அமைதி நிலவியது. அந்த அமைதி ஒரு புயலுக்கு முந்தைய அமைதி என்பதை மாலுமிகள் உணரவில்லை. இரவு பத்து மணி அளவில் கப்பலின் அடிப்பகுதியிலிருந்து ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. யாரோ ஒருவர் இரும்பை சுரண்டுவது போன்ற சத்தம். ஒரு இளம் மாலுமி டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு கப்பலின் ஓரத்தில் குனிந்து பார்த்தான். அங்கே தெரிந்த காட்சி அவன் ரத்தத்தை உறைய வைத்தது. நான்கு பழங்குடியின வீரர்கள் தங்கள் கைகளில் கத்திகளை பற்களால் கவ்விக்கொண்டு கப்பலின் நங்கூரச் சங்கிலி வழியாக பா ஏறிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் உள்ளே வருகிறார்கள் என்று அவன் அலறினான். கப்பல் முழுவதும் பதற்றம் பரவியது. மாலுமிகள் தங்களின் கைகளில் இருந்த இரும்பு தடிகளுடன் சங்கிலி இருந்த பகுதியை நோக்கி ஓடினார்கள். முதல் பழங்குடியின வீரன் கப்பலின் தளத்தில் கால் வைத்தபோது மாலுமிகள் அவனை தடுத்து நிறுத்த முயன்றனர். ஆனால் இருட்டில் அந்த பழங்குடியினரின் வேகம் மின்னல் போல இருந்தது. அவர்கள் நவீன மனிதர்களைப் போல பயப்படவில்லை. ஒரு காட்டுப்புலியைப் போல பாய்ந்தார்கள். கேப்டன் லியூ ஒரு முக்கியமான முடிவை எடுத்தார். யாரையும் கொல்லாதீர்கள், ஆனால் அவர்களை உள்ளே விடாதீர்கள் என்று உத்தரவிட்டார்.
மாலுமிகள் தங்களுக்கு தெரிந்தவரை இரும்புத் தடிகளையும் கப்பலில் இருந்த கனமான பொருட்களையும் வீசி அவர்களை கீழே தள்ள முயன்றனர். சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த பழங்குடியின வீரர்கள் மீண்டும் கடலில் குதித்து தங்கள் தீவை நோக்கி நீந்திச் சென்றனர். மாலுமிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் அது நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. தீவின் கரையில் திடீரென நூற்றுக்கணக்கான தீப்பந்தங்கள் எரியத் தொடங்கின. அந்த பழங்குடியினர் தோற்றுப்போகவில்லை. மாறாக ஒரு பெரிய தாக்குதலுக்கு தயாராகிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மீண்டும் வருவார்கள். இந்த முறை இன்னும் அதிகமான ஆட்களுடன் வருவார்கள் என்று கேப்டன் எச்சரித்தார். தூக்கமில்லாத அந்த முதல் இரவு மாலுமிகளுக்கு ஒரு உண்மையை உணர்த்தியது. இது ஒரு விபத்து அல்ல, இது ஒரு போர். ஒரு பக்கம் மூழ்கிக் கொண்டிருக்கும் கப்பல், மறுபக்கம் வேட்டையாடத் துடிக்கும் பழங்குடியினர். விடியற்காலையில் அவர்கள் ஒரு அதிர்ச்சியான செய்தியை தெரிந்து கொண்டார்கள். கப்பலில் இருந்த குடிநீர் சேமிப்பு தொட்டி பாறையில் மோதியதில் உடைந்துவிட்டது. இப்போது அவர்களுக்கு எதிரிகள் மட்டும் ஆபத்து அல்ல, தாகமும் ஒரு பெரிய சவாலாக மாறியது. ஆகஸ்ட் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று மூன்றாவது நாள் விடியல் ஒரு புதிய ஆபத்தை கொண்டு வந்தது. தீவுவாசிகளின் அச்சுறுத்தல் ஒருபுறம் இருக்க, கப்பலில் இருந்த குடிநீர் தொட்டி முற்றிலும் காலியாகி இருந்தது. கடல் நீர் சூழ்ந்திருந்தாலும் குடிக்க ஒரு சொட்டு தண்ணீர் கூட அவர்களிடமில்லை. அந்தமான் கடலின் கடும் வெப்பம் மாலுமிகளின் உடலை வதைக்கத் தொடங்கியது. பழங்குடியினர் கரையில் நின்று கொண்டு தங்களின் அம்புகளை செதுக்குவதையும் தாக்குதலுக்கு தயாராவதையும் மாலுமிகள் கப்பலின் தளத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தனர். தண்ணீர் இல்லாமல் ஒரு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்த கேப்டன் கப்பலில் இருந்த அரிசி மூட்டைகளை திறந்து பார்த்தார். அரிசி இருந்தது, ஆனால் அதை சமைக்க தண்ணீர் இல்லை. சில மாலுமிகள் தாகம் தாங்க முடியாமல் கடல் நீரை மொண்டு குடிக்க முயன்றனர். ஆனால் அது அவர்களின் தாகத்தை இன்னும் அதிகமாக்கி வாந்தியை மட்டுமே வரவழைத்தது. மதிய நேரமான போது இரண்டு மாலுமிகள் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார்கள். நாங்கள் கரையின் ஒரு ஒதுக்குப்புறமான பகுதிக்குச் சென்று அங்கே ஏதாவது நீரூற்று இருக்கிறதா என்று பார்த்து வருகிறோம் என்று கேப்டனிடம் அனுமதி கேட்டனர். கேப்டன் முதலில் மறுத்தாலும் தண்ணீர் இல்லாமல் அனைவரும் இறந்து விடுவோம் என்ற பயத்தில் அவர்களை அனுப்பச் சம்மதித்தார். அவர்கள் ஒரு சிறிய லைஃப் போட் லைஃப் போட் மூலம் தீவின் வடக்கு திசையை நோக்கி துடுப்பு போட்டுச் சென்றனர். மாலுமிகள் அனைவரும் கப்பலின் மேல் தளத்தில் நின்று கொண்டு அந்த படகு செல்வதையே ஆவலுடன் பார்த்துக் கொண்டிருந்தனர். அந்த தீவுவாசிகள் இவர்களை பார்த்துவிடக் கூடாது என்று அனைவரும் வேண்டிக் கொண்டனர். ஆனால் அந்த தீவின் பழங்குடியினருக்கு காட்டின் ஒவ்வொரு மூலையும் அத்துப்படி. மாலுமிகளின் படகு கரையை நெருங்கிய போது காட்டின் அடர்ந்த மரங்களுக்கு பின்னால் இருந்து பத்து பதினைந்து பழங்குடியினர் திடீரென வெளிப்பட்டனர். அவர்கள் கைகளில் இருந்த விற்கள் வளைந்து அம்புகள் சீறின. படகில் இருந்த மாலுமிகள் பதற்றத்தில் துடுப்புகளை வேகமாக போட்டனர். அம்புகள் படகின் மரப்பலகைகளில் தைத்தன. வேகமாக திரும்புங்கள் என்று கப்பலில் இருந்தவர்கள் கத்தினர். அதிர்ஷ்டவசமாக அந்த மாலுமிகள் காயமின்றி மீண்டும் கப்பலை வந்தடைந்தனர். ஆனால் அவர்கள் கொண்டு வந்த செய்தி மிகவும் கசப்பானது. தீவின் எந்த பக்கமும் நாம் கால் வைக்க முடியாது. அவர்கள் நம்மை ஓர் அடி கூட உள்ளே விட தயாராக இல்லை. அன்று இரவு வானம் மேகமூட்டமாக மாறியது. மாலுமிகள் அனைவரும் பிரார்த்தனை செய்தனர். தாகத்தால் நாக்கு வறண்டு போயிருந்த அவர்களுக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்தது. அது வானத்திலிருந்து வரும் மழை நீர். ஆனால் மழைக்கு பதிலாக அந்த இரவில் தீவிலிருந்து மீண்டும் அந்த விசித்திரமான போர் முழக்கங்கள் கேட்கத் தொடங்கின.
இந்த முறை அவர்கள் படகுகளில் வரவில்லை. மாறாக கழுத்தளவு தண்ணீரில் நடந்து கொண்டே கப்பலை சூழ்ந்து கொள்ள முயன்றனர். ஆகஸ்ட் ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று இரவு முழுவதும் இடிமின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. மாலுமிகள் பிளாஸ்டிக் தார்ப்பாய்களை விரித்து தாகத்திற்காக சொட்டு சொட்டாக மழை நீரை சேகரித்தனர். ஒருபுறம் தாகம் தீர்ந்தாலும் மறுபுறம் அந்த மழை அவர்களுக்கு புதிய ஆபத்தை கொண்டு வந்தது. இருட்டும் மழையும் சேர்ந்து கொள்ள கப்பலை சுற்றியிருந்த பழங்குடியினரின் அசைவுகளை கண்காணிப்பது கடினமானது. மாலுமிகள் அனைவரும் தார்ப்பாய்களில் தண்ணீரை சேகரிப்பதில் மும்முரமாக இருந்தபோது திடீரென கப்பலின் பின்புறத்திலிருந்து ஒரு அலறல் சத்தம் கேட்டது. ஒரு பழங்குடியின வீரன் மழையின் சத்தத்தை பயன்படுத்தி ரகசியமாக கப்பலின் மேல் தளத்திற்கு ஏறிவிட்டான். அவன் கையில் இருந்த ஈட்டி மின்னல் ஒளியில் பளபளத்தது. பாதுகாப்பு பணியில் இருந்த ஒரு மாலுமியை அவன் தாக்க முயன்றான். இதை பார்த்த மற்ற மாலுமிகள் சத்தமிட்டபடி அவனை சூழ்ந்து கொண்டனர். ஆனால் அந்த வீரன் பயப்படவில்லை. அவன் தன் கையில் இருந்த ஈட்டியை சுழற்றி மாலுமிகளை தள்ளி நிறுத்தினான். அவனது கண்கள் இருட்டில் ஒரு மிருகத்தைப் போல மின்னின. சுமார் பத்து நிமிடங்கள் நடந்த இந்த போராட்டத்திற்கு பிறகு அந்த வீரன் மீண்டும் கடலில் குதித்து தப்பித்தான். ஆனால் அவன் விட்டுச் சென்ற பயம் மாலுமிகளை உறைய வைத்தது. அவர்கள் இனி எப்போதுமே பாதுகாப்பில்லை என்பது உறுதியானது. அதே சமயம் கேப்டன் லியூ மீண்டும் ஒருமுறை ரேடியோ மூலம் உதவி கேட்டார். இந்த முறை அவரது அதிர்ஷ்டம் வேலை செய்தது. ஹாங்காங்கில் இருந்த ரீஜென்ட் ஷிப்பிங் அலுவலகம் அவரது செய்தியை பெற்றுக்கொண்டது. ஆனால் அவர்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. அந்த தீவு இந்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. மேலும் அந்த தீவில் வசிப்பவர்கள் மிகவும் ஆபத்தானவர்கள் என்பதால் எந்த ஒரு கப்பலும் அந்த பகுதிக்கு வரத் துணியவில்லை. நாங்கள் இந்திய கடற்படையை தொடர்பு கொள்கிறோம், பொறுமையாக இருங்கள் என்ற பதில் மட்டுமே அவர்களுக்கு வந்தது. பொறுமையாக இருங்கள் என்ற வார்த்தை மாலுமிகளுக்கு ஒரு நகைச்சுவையாக தெரிந்தது. ஒருபுறம் மூழ்கிக் கொண்டிருக்கும் கப்பல், மறுபுறம் எப்போது வேண்டுமானாலும் உயிரை பறிக்கத் துடிக்கும் வேட்டைக்காரர்கள். அவர்களுக்கு காலம் மிகவும் குறைவாக இருந்தது. மறுநாள் காலை மழை நின்ற பிறகு தீவின் கரையில் ஒரு விசித்திரமான காட்சி தெரிந்தது. பழங்குடியினர் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஒரு பெரிய மரக்கட்டையை செதுக்கி ஒரு ராட்சத படகை உருவாக்கிக் கொண்டிருந்தார்கள். அது ஒரு சாதாரண படகு அல்ல. ஒரே நேரத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் ஏறி வரும் அளவுக்கு பெரியது. அவர்கள் ஒரு இறுதிப் போருக்கு தயாராகிறார்கள் என்பதை கேப்டன் லியூ உணர்ந்தார். முப்பத்து ஒன்று மாலுமிகளின் கடைசி நம்பிக்கை இப்போது இந்திய கடற்படையின் கையில் மட்டுமே இருந்தது. ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று அதிகாலை வெளிச்சம் வந்தபோது மாலுமிகளின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. கரையில் அந்த பழங்குடியினர் தயார் செய்த ராட்சத படகு இப்போது தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தது. அதில் சுமார் இருபது முதல் முப்பது வீரர்கள் தங்களின் விற்களை தயார் நிலையில் வைத்துக் கொண்டு கப்பலை நோக்கி துடுப்பு போட்டு வரத் தொடங்கினார்கள். இது ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல. இது கப்பலை கைப்பற்ற அவர்கள் நடத்தும் இறுதிப் போர் என்பது தெளிவாக தெரிந்தது. கேப்டன் லீ உடனே அபாயச் சங்கை, எமர்ஜென்சி சைரன் ஒலிக்கச் செய்தார். அனைவரும் மேல்தளத்திற்கு வாருங்கள், கையில் கிடைத்ததை ஆயுதமாக எடுங்கள் என்று கத்தினார். மாலுமிகள் சமையலறையில் இருந்த பெரிய கத்திகள், இரும்பு கம்பிகள் மற்றும் தீயணைப்பு கருவிகளை ஏந்திக் கொண்டு தற்காப்பு அரணாக நின்றனர். பழங்குடியினரின் அந்த பெரிய படகு கப்பலின் ஓரத்தை நெருங்கிய போது அங்கிருந்து நூற்றுக்கணக்கான அம்புகள் கப்பலை நோக்கி பாய்ந்து வந்தன.
அம்புகள் மாலுமிகளின் தலைக்கு மேல் சீறிச் சென்றன. ஒரு மாலுமியின் கையில் அம்பு தைக்க அவன் வலியால் துடித்தான். ஆனால் பயப்படுவதற்கு கூட அவர்களுக்கு நேரம் இருக்கவில்லை. பழங்குடியினர் கப்பலின் பக்கவாட்டில் இருந்த ஏணிகள் மற்றும் சங்கிலிகள் வழியாக குரங்குகளைப் போல மின்னல் வேகத்தில் ஏறத் தொடங்கினார்கள். மாலுமிகள் மேலிருந்து கனமான அரிசி மூட்டைகளையும் இரும்பு துண்டுகளையும் அவர்கள் மீது வீசி தடுத்தனர். அந்த சமயத்தில் திடீரென வானத்தில் ஒரு விசித்திரமான சத்தம் கேட்டது. டக் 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 என்று அந்த சத்தம் நெருங்கி வர வர பழங்குடியினர் திகைத்துப் போய் வானத்தை பார்த்தார்கள். அது இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படையினரால் அனுப்பப்பட்ட ஒரு ஹெலிகாப்டர். அந்த தீவுவாசிகள் தங்களின் வாழ்க்கையில் முதன் முதலாக ஒரு பறக்கும் இரும்பு இயந்திரத்தை பார்க்கிறார்கள். ஹெலிகாப்டரின் இறக்கைகள் ஏற்படுத்திய பலத்த காற்று பழங்குடியினரை நிலைகுலையச் செய்தது. வானிலிருந்து வந்த அந்த சத்தத்தைக் கண்டு அஞ்சிய பழங்குடியினர் தங்களின் தாக்குதலை கைவிட்டு கடலில் குதித்து தீவை நோக்கி நீந்தத் தொடங்கினர். மாலுமிகள் மகிழ்ச்சியில் கத்தினார்கள். நாங்கள் இங்கே இருக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கள் என்று துணிகளை அசைத்துக் காட்டினார்கள். ஆனால் அந்த ஹெலிகாப்டர் மீட்பு பணிக்காக வரவில்லை. அது நிலைமையை ஆய்வு செய்ய மட்டுமே வந்திருந்தது. ஹெலிகாப்டர் சிறிது நேரம் சுற்றிவிட்டு திரும்பிச் சென்றபோது மாலுமிகளின் மகிழ்ச்சி மீண்டும் கவலையாக மாறியது. ஹெலிகாப்டர் சென்ற சில நிமிடங்களிலேயே கரையில் இருந்த பழங்குடியினர் மீண்டும் ஒன்று கூடினார்கள். இந்த முறை அவர்கள் இன்னும் அதிக ஆக்ரோஷத்துடன் காணப்பட்டார்கள். அந்த பறக்கும் பறவை தங்களின் வேட்டையை தடுத்ததால் அவர்கள் கடும் கோபத்தில் இருந்தனர். முப்பத்து ஒன்று மாலுமிகளுக்கு தெரியும், இரவு வருவதற்குள் உதவி கிடைக்காவிட்டால் அவர்கள் இன்று பிணமாகத்தான் தீவுக்கு கொண்டு செல்லப்படுவார்கள். ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று. ஹெலிகாப்டர் வந்து சென்ற பிறகு ஒரு தற்காலிக அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதி ஒரு சூறாவளிக்கு முந்தைய எச்சரிக்கை என்பது மாலுமிகளுக்கு தெரியும். இந்திய கடலோர காவல் படையினர் மீட்புப் பணியை திட்டமிட்டுக் கொண்டிருந்தாலும் அந்த பகுதியில் வீசிய பலத்த காற்றும் சீற்றமான அலைகளும் மீட்புப் படகுகளை கப்பல் அருகே வரவிடாமல் தடுத்தன. இரவு ஒன்பது மணி இருக்கும். கப்பலின் விளக்குகள் அனைத்தும் அணைந்துவிட்ட நிலையில் மாலுமிகள் டார்ச் லைட்டுகளை கூட பயன்படுத்த துணியவில்லை. ஒளி இருந்தால் அது பழங்குடியினருக்கு தங்களின் இலக்கை காட்டிவிடும் என்று அவர்கள் பயந்தனர். அப்போதுதான் கப்பலின் முன்பகுதியில் ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. இரும்பு கதவு ஒன்று பலமாக உடைக்கப்படும் சத்தம் அது. பழங்குடியினரின் தலைவன் என்று கருதப்படும் ஒரு ராட்சத உருவம் கொண்ட மனிதன் தனது கையில் ஒரு பெரிய இரும்பு தடியுடன் கப்பலுக்குள் நுழைந்திருந்தான். அவன் எதற்கும் அஞ்சாமல் நேராக மாலுமிகள் பதுங்கியிருந்த அறை நோக்கி நடந்தான். அவன் பின்னால் இன்னும் ஐந்து வீரர்கள் கைகளில் கூர்மையான கத்திகளுடன் வந்தனர். மாலுமிகள் அனைவரும் ஒரு அறையில் பூட்டிக் கொண்டு பயத்தில் நடுங்கினர். அந்த பழங்குடியின தலைவன் மாலுமிகள் இருந்த அறையின் கதவை தனது பலத்தினால் தாக்கத் தொடங்கினான். கதவு ஒவ்வொரு அடிக்கும் அதிரத் தொடங்கியது. நாம் வெளியே போய் சண்டையிட வேண்டும், இல்லையென்றால் இங்கே அனைவரும் கொல்லப்படுவோம் என்று ஒரு மாலுமி கத்தினான். ஆனால் கேப்டன் லியூ அவர்களை தடுத்தார். அவர்கள் நம்மை விட வலிமையானவர்கள், பொறுமையாக இருங்கள் என்றார். திடீரென அந்த தாக்குதல் நின்றது. அறை கதவின் அடியில் இருந்த சிறிய இடைவெளி வழியாக ஒரு புகை உள்ளே வந்தது. அவர்கள் எதையோ எரித்து அந்த புகையை உள்ளே அனுப்பினார்கள். மாலுமிகளுக்கு கண்கள் எரியத் தொடங்கி மூச்சுத் திணறல் ஏற்பட்டது. தப்பிக்க வழியில்லாமல் அவர்கள் கதவை திறந்து வெளியே வந்தனர். அங்கே அந்த தலைவன் நின்றிருந்தான். ஆனால் அவன் அவர்களை கொல்லவில்லை.
மாறாக கப்பலின் சமையலறையில் இருந்த சில பாத்திரங்களையும் இரும்பு துண்டுகளையும் சுட்டிக்காட்டினான். அவனுக்கு தேவை உயிர் அல்ல, அந்த மர்மமான இரும்பு பொருட்கள் என்பது அப்போதுதான் மாலுமிகளுக்கு புரிந்தது. அவர்கள் தங்களின் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சமையலறையில் இருந்த அத்தனை இரும்பு பொருட்களையும் அவனிடம் கொடுத்தனர். அந்த தலைவன் அவற்றை பெற்றுக்கொண்டு தனது வீரர்களுடன் அமைதியாக கப்பலை விட்டு வெளியேறினான். அந்த இரவு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. அந்த பழங்குடியினருக்கு நவீன மனிதர்கள் மீது ஆர்வம் இல்லை. ஆனால் அவர்களின் பொருட்களின் மீது ஒரு மர்மமான ஈர்ப்பு இருந்தது. ஆனாலும் அடுத்த முறை அவர்கள் வரும்போது என்ன கேட்பார்கள்? ஒருவேளை மனித உயிர்களையே கேட்டால்? ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று பிரிம்ரோஸ் கப்பலில் இருந்த மாலுமிகளின் நிலைமை மிகவும் மோசமடைந்திருந்தது. கடந்த சில நாட்களாக அவர்கள் சரியாக உண்ணவில்லை, உறங்கவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக முந்தைய இரவு பழங்குடியின தலைவன் உள்ளே வந்து சென்ற பிறகு அவர்களுக்கு ஒரு நிமிடம் கூட நிம்மதி இல்லை. எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் மீண்டும் வரலாம். இந்த முறை பொருட்களை தாண்டி உயிர்களை கேட்கலாம் என்ற அச்சம் ஒவ்வொருவர் முகத்திலும் தெரிந்தது. அன்று காலை பத்து மணி அளவில் மீண்டும் அந்த டக் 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 என்ற சத்தம் கேட்டது. இம்முறை அது ஒரு ஹெலிகாப்டர் அல்ல, வரிசையாக மூன்று ஹெலிகாப்டர்கள் வானில் தெரிந்தன. அவை இந்திய கடற்படைக்குச் சொந்தமான பிரம்மாண்டமான மீட்பு ஹெலிகாப்டர்கள். கப்பலுக்கு அடியில் கடல் அலைகள் பத்து அடி உயரத்திற்கு எழும்பி மோதிக்கொண்டிருந்ததால் கப்பலை நெருங்குவது மீட்புக் குழுவினருக்கு பெரும் சவாலாக இருந்தது. கடல் சீற்றம் காரணமாக படகுகளை பயன்படுத்த முடியாது என்பதை உணர்ந்த மீட்புக் குழுவினர் விஞ்ச் விஞ்ச் எனப்படும் கயிறு மூலம் மாலுமிகளை தூக்க முடிவு செய்தனர். முதல் ஹெலிகாப்டர் கப்பலின் மேல் தளத்திற்கு மிக அருகில் தாழ்வாக பறந்தது. அதிலிருந்து ஒரு கயிறு ஏணி மெதுவாக கீழே இறக்கப்பட்டது. மாலுமிகள் மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டனர். ஆனால் அதே சமயம் கரையில் ஒரு பெரிய பதற்றம் நிலவியது. வானில் இவ்வளவு பெரிய இரும்பு பறவைகள் இரைச்சலிடுவதைக் கண்டு சென்டினல் பழங்குடியினர் கடும் கோபமடைந்தனர். அவர்கள் தங்கள் தீவின் புனிதத்தை இந்த இயந்திரங்கள் கெடுப்பதாக நினைத்தனர். கரையில் இருந்த நூற்றுக்கணக்கான வீரர்கள் தங்கள் விற்களை வானத்தை நோக்கி திருப்பினார்கள். ஹெலிகாப்டர்கள் மீது அம்புகளை மழை போல பொழியத் தொடங்கினார்கள். ஒரு சில அம்புகள் ஹெலிகாப்டரின் வெளிப்பகுதியில் பட்டுத் தெரித்தன. மீட்புப் பணியாளர்கள் சற்றும் தாமதிக்கவில்லை. ஒவ்வொருவராக ஏறுங்கள், வேகமாக என்று சைகை காட்டினர். முதல் மாலுமி கயிற்றில் பிணைக்கப்பட்டு வான் நோக்கி தூக்கப்பட்டார். அவர் மேலே செல்லச் செல்ல கீழே இருந்த பழங்குடியினர் ஆக்ரோஷமாக கத்தினார்கள். ஒரு கட்டத்தில் பழங்குடியினரின் ஒரு சிறு படகு கப்பலை நோக்கி வேகமாக வந்தது. அவர்கள் மீட்புப் பணியை தடுக்க முயன்றனர். ஹெலிகாப்டர் பைலட்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்பட்டனர். ஹெலிகாப்டரின் சுழலும் இறக்கைகள் ஏற்படுத்திய பயங்கரமான காற்றழுத்தத்தை அந்த படகின் பக்கம் திருப்பினார்கள். அந்த பலத்த காற்றில் பழங்குடியினரின் படகு நிலை தடுமாறி கவிழ்ந்தது. இதை பார்த்த மற்ற வீரர்கள் சற்று பின்வாங்கினர். அந்த இடைவெளியை பயன்படுத்தி அடுத்தடுத்த மாலுமிகள் வேகமாக ஹெலிகாப்டருக்குள் இழுக்கப்பட்டனர். சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பாதிக்கும் மேற்பட்ட மாலுமிகள் மீட்கப்பட்டனர். ஆனால் எரிபொருள் குறைவு காரணமாக ஹெலிகாப்டர்கள் தற்காலிகமாக திரும்ப வேண்டியிருந்தது. இன்னும் பன்னிரண்டு மாலுமிகள் அந்த கப்பலில் மீதமிருந்தனர். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாலை வானில் வட்டமிட்ட ஹெலிகாப்டர்கள் மறைந்ததும் பிரிம்ரோஸ் கப்பலில் ஒரு மரண அமைதி நிலவியது.
பத்தொன்பது மாலுமிகள் மீட்கப்பட்டு விட்டனர். ஆனால் இன்னும் பன்னிரண்டு மாலுமிகள் அந்த கப்பலிலேயே தவித்துக் கொண்டிருந்தனர். எரிபொருள் தீர்ந்ததால் ஹெலிகாப்டர்கள் சென்றன. மீண்டும் அவை வருவதற்குள் சூரியன் மறையத் தொடங்கியது. இருட்டு என்பது அந்த தீவின் பழங்குடியினருக்கு பலம். ஆனால் மாலுமிகளுக்கு அது ஒரு சாபக்கேடு. அவர்கள் மீண்டும் வருவார்கள். இம்முறை தப்பித்தவர்களை விட தங்கியிருப்பவர்கள் மீது அதிக கோபத்தை காட்டுவார்கள் என்று மீதமிருந்த மாலுமிகளில் ஒருவர் நடுங்கும் குரலில் சொன்னார். கரையில் பழங்குடியினரின் நடமாட்டம் வழக்கத்தை விட அதிகமாக இருந்தது. ஹெலிகாப்டரின் சத்தத்தாலும் காற்றழுத்தத்தாலும் அவர்கள் மிகவும் ஆக்ரோஷமடைந்திருந்தனர். தங்கள் கைகளிலிருந்து நழுவிச் சென்ற இரையை மீண்டும் பிடிப்பதற்கு அவர்கள் வெறியுடன் காத்திருந்தனர். இரவு எட்டு மணி. கப்பலின் ஒரு பகுதி முழுமையாக தண்ணீருக்குள் மூழ்கத் தொடங்கியது. மீதமிருந்த பன்னிரண்டு மாலுமிகளும் கப்பலின் மிக உயரமான தளத்திற்குச் சென்றனர். அங்கே அவர்கள் ஒரு அதிர்ச்சியான காட்சியை கண்டனர். கரையிலிருந்து ஒரு பெரிய படகு வரவில்லை. மாறாக பத்து பதினைந்து சிறிய படகுகள் கப்பலை நாலாபுரமும் சூழ்ந்து கொண்டிருந்தன. அவர்கள் கப்பலை முற்றுகையிட்டு விட்டனர். அவர்கள் கப்பலின் சுவர்களில் ஏறுவதற்கு பதில் இம்முறை ஒரு புதிய யுக்தியை கையாண்டனர். அம்புகளின் நுனியில் துணிகளைச் சுற்றி அதில் நெருப்பு வைத்து கப்பலை நோக்கி எய்தனர். நெருப்பு அம்புகள், ஃபயர் அரோஸ், கப்பலின் மேல் தளத்தில் இருந்த அரிசி மூட்டைகள் மற்றும் மரசாமான்கள் மீது விழுந்து எரியத் தொடங்கின. ஒருபுறம் மூழ்கும் கப்பல், மறுபுறம் எரியும் நெருப்பு, இதற்கிடையில் விஷ அம்புகள். பன்னிரண்டு மாலுமிகளும் ஒரு மரணப் பொறியினுள் சிக்கிக் கொண்டனர். நெருப்பை அணைக்க அவர்கள் முயன்ற போது ஒரு பழங்குடியின வீரன் இருட்டை பயன்படுத்தி பின்புறமாக ஏறி ஒரு மாலுமியை பிடித்து இழுக்க முயன்றான். மற்ற மாலுமிகள் ஓடிச் சென்று அவனை தடுத்தனர். அந்த நள்ளிரவு போர் சுமார் மூன்று மணி நேரம் நீடித்தது. மாலுமிகள் சோர்வின் எல்லைக்கே சென்றனர். இனி எங்களால் முடியாது என்று அவர்கள் கண்ணீர் விட்டபடி தரையில் அமர்ந்தனர். ஆனால் சரியாக நள்ளிரவு ஒரு மணி அளவில் கடலின் தூரத்தில் ஒரு பெரிய வெளிச்சம் தெரிந்தது. அது ஒரு பெரிய கப்பலின் தேடு விளக்கு, சர்ச் லைட். இந்திய கடற்படையின் ஒரு பெரிய போர்க்கப்பல் அங்கு வந்து சேர்ந்திருந்தது. அந்த ராட்சத வெளிச்சம் தீவின் கரையை தாக்கியதும் பழங்குடியினர் மிரண்டு போய் தங்கள் காடுகளுக்குள் ஓடி மறைந்தனர். அந்த வெளிச்சம் பன்னிரண்டு மாலுமிகளுக்கு கடவுளின் கரத்தைப் போலத் தெரிந்தது. ஆனால் கடல் சீற்றம் இன்னும் குறையவில்லை. அந்த போர்க்கப்பலால் உடைந்த பிரிம்ரோஸ் அருகே வர முடியவில்லை. மீட்புப் பணி இன்னும் சவாலாகவே இருந்தது. ஆகஸ்ட் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று விடியற்காலை ஐந்து மணி. கடலில் அலைகளின் சீற்றம் சற்றும் குறையவில்லை என்றாலும் இந்திய கடற்படையின் ஹெலிகாப்டர்கள் மீண்டும் ஒரு முறை தங்கள் உயிரை பணயம் வைத்து அந்த மரணத் தீவை நோக்கி புறப்பட்டன. கப்பலில் மீதமிருந்த அந்த பன்னிரண்டு மாலுமிகளும் கடந்த இரவு நடந்த நெருப்புத் தாக்குதலில் இருந்து நூலிழையில் உயிர் தப்பியிருந்தனர். அவர்களின் உடல்கள் சோர்வடைந்திருந்தாலும் மீட்பு ஹெலிகாப்டரின் சத்தத்தை கேட்டதும் அவர்களுக்கு புதிய உயிர் வந்தது. இந்த முறை மீட்புக் குழுவினர் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தனர். பழங்குடியினரின் அம்புகள் ஹெலிகாப்டரை தாக்காத வண்ணம் மிக உயரத்திலிருந்து கயிறுகளை இறக்கினார்கள். கரையில் நின்றிருந்த பழங்குடியினர் தங்களின் முழு பலத்தையும் திரட்டி அம்புகளை மழையாக பொழிந்தனர். ஆனால் கடற்படை வீரர்கள் காட்டிய வேகத்தினால் அந்த பன்னிரண்டு மாலுமிகளும் ஒரு மணி நேரத்திற்குள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். முப்பத்து ஒன்று மாலுமிகளின் பதினேழு நாள் நரகப் போராட்டம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த கதையின் உண்மையான மர்மம் இங்கிருந்துதான் தொடங்குகிறது.
மாலுமிகள் மீட்கப்பட்ட பிறகு அந்த பிரம்மாண்டமான பிரிம்ரோஸ் கப்பலை அங்கிருந்து மீட்க எந்த ஒரு நிறுவனமும் முன்வரவில்லை. காரணம், அந்த தீவு அவ்வளவு ஆபத்தானது. பல ஆண்டுகள் கழித்து அந்த பகுதி வழியாகச் சென்ற விமானங்கள் ஒரு ஆச்சரியமான தகவலை வெளியிட்டன. பொதுவாக கற்கால மனிதர்களாக இருந்த அந்த சென்டினல் பழங்குடியினர் இப்போது இரும்பினால் செய்யப்பட்ட அம்பு முனைகளையும் ஈட்டிகளையும் பயன்படுத்தத் தொடங்கியிருந்தனர். ஒரு சரக்கு கப்பலின் விபத்து ஒரு பழங்குடியின இனத்தையே கற்காலத்திலிருந்து இரும்பு காலத்திற்கு மாற்றியிருந்தது. அவர்கள் அந்த கப்பலில் இருந்த இரும்புகளை தங்களுக்கு தேவையான ஆயுதங்களாக மாற்றிக்கொண்டனர். இன்று நீங்கள் கூகுள் மேப்ஸ் அல்லது செயற்கைக்கோள் படங்களில் நார்த் சென்டினல் ஐலண்ட் என்று தேடி பார்த்தால் அந்த தீவின் வடமேற்கு கரையில் துர்ப்பிடித்த நிலையில் சிதைந்து போயிருக்கும் ஒரு பெரிய கப்பலை காணலாம். அதுதான் எம் வி பிரிம்ரோஸ். முப்பத்து ஒன்று மனிதர்களின் உயிரை பறிக்கத் துடித்த அந்த தீவு இன்றும் வெளி மனிதர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. நவீன நாகரிகம் வளர்ந்துவிட்ட இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் ஒரு தீவு மற்றும் அங்கு வாழும் மக்கள் இன்னும் மர்மமாகவே இருக்கிறார்கள் என்பதற்கு அந்த துருப்பிடித்த கப்பலே ஒரு மௌன சாட்சி. அந்த தீவுக்குள் நுழைய முயன்ற பலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் அந்த முப்பத்து ஒன்று மாலுமிகள் மட்டும் எப்படி உயிர் பிழைத்தார்கள் என்பது இன்றும் ஒரு பெரிய மர்மம்தான். இந்த மிரட்டலான உயிர் பிழைப்பு கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம Man Of Mystery Tamil சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த தீவின் கரையில் இருக்கும் அந்த கப்பலை நீங்க கூகுள் மேப்ல பார்த்திருக்கீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு மர்மமான கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.